ஓகே, இந்த 10-15% வாக்குகள் கூடுதலாக பெறும் அளவுக்கு இந்த ஆட்சியில் மிகப்பெரிய அதிருப்தியா நீங்க என்னதை முன்வைத்து பிரச்சாரத்தை மேற்கொள்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சார், நான் முதல்ல சொன்னேன், சட்ட ஒழுங்கு அடிப்படை முதல்ல மக்களுக்கு அடிப்படை பாதுகாப்பு, பாதுகாப்பே இல்லை.
ஒன்று சட்டம் ஒழுங்கு, சரி. வேற அதிருப்தி. சரி.
சார், விவசாயிகளுக்கு விவசாய ரத்து பண்ண சொன்னீங்க, எதுவுமே பண்ணல. குறிப்பா நீட் ரத்து பண்ண சொன்னீங்கன்னா சார் சொல்லிட்டாங்க.
என்னடா சொல்றீங்க?
கிட்டத்தட்ட 530 வாக்குறுதியில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 70% வாக்குகளை திமுக அரசு நிறைவேற்றவே இல்லை. நிறைவேற்றியது பொய் சொல்லுது. இப்போ 100 யூனிட் வந்து அம்மா வந்து இலவசமா கொடுத்தாங்க. இவங்க மாதந்தோறும் மின்கட்டணம் சொன்னாங்க. ஏன் செஞ்சாங்களா? ஏன் செய்யல?
இப்ப எதுக்கு தலையில தண்ணி ஊத்திக்கிட்டீங்க?
பயத்துல ஒண்ணுக்கு வந்துருச்சு. அது வெளியே தெரியாம இருக்கிறதுக்காக வாட்டரை ஊத்தி மேட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
100 நாள் வேலை 140 நாள் பண்ற சொன்னாங்க, பண்ணாங்களா? பண்ணல. சார், இந்த மாதிரி ஒவ்வொரு வகையிலும் மக்களை ஏமாற்றிய வாக்குகளை பெற்றுவிட்டு இப்பொழுது அடுத்து ஆட்சி வந்து செய்யலாம் சொன்னா யார் நம்புவாங்க?
சாமி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆள விடு.
அப்போ எனக்கு வேலை இல்ல, வெட்டி போயில நானு.
உன்னை போய் அப்படிலாம் சொல்லுவானாப்பா?
அப்படின்னா என்னால
தமிழக வெற்றி கழகம் என்று விஜய் கட்சி வந்து நேற்று கூட அவர்கள் இந்த மதுரை மற்றும் கோவை கூட்டங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு தன்னெழுச்சியான ஒரு கூட்டம். அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஏய், அவனுக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும்ல.
டேய், தெரியுமா? நான் பேசாம இருந்தேன்ல, நீ பேசாம இருக்க வேண்டியதானா? நீ பாட்டுல கொதிக்கிற.
சார், எம்ஜிஆர் காலத்துல இருந்து பாருங்க, அம்மா காலத்து பாருங்க, எடப்பாடி காலத்து பாருங்க.
சரி,
புதிய புதியான கட்சிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்துட்டே இருக்கு, வராம இல்ல.
சரி சார், வந்த விஷயம் என்ன அதை சொல்லுங்க.
நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, பெண்கள் பத்தி சொன்னீங்க. பெண் எழுந்து ஒரு கூலி வேலைக்கு போற பெண், அது 300 ரூபாய் வாங்கக்கூடிய பெண் எழுந்து இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு அங்க என்ன வாங்கணும்னு சொன்னாங்க.
என் செல்லமே, அலாவுதீன் படத்துல வர அபு குரங்கு மாதிரி அப்பப்ப நீ எனக்கு ஹெல்ப் பண்ணி தான் இருக்கிற.
இப்படி சார் ஒண்ணும் இல்ல, வெறும் 1000 ரூபாய் பெண்கள் கொடுத்தீங்க, 1000 கோடி கொள்ளையடிச்சு டாஸ்மாக்ல.
சம்பாதிச்ச பணத்துல நீங்களே வச்சுக்கிட்டா வாழ்க்கை கெட்டு போயிடும். வாழு, மத்தவங்கள வாழ வச்சுட்டு வாழு, மத்தவங்க வாழ்க்கையை கெடுத்துட்டு வாழாத.
அதனால் நிச்சயமாக அதிமுக 2026 எம்ஜிஆர் அம்மாவுடைய வழித்தோன்ற வந்திருக்கிற எடப்பாடியாருக்கு மிகப்பெரிய வெற்றியை அதிமுக பெறுங்க.
நம்ம யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
நம்ம யாரு மச்சான்?
தவெக வந்து பெரிய அளவுல வாக்குகளை வந்து பிரிக்காதுன்னு சொல்றீங்களா சார்?
நான் உன்கிட்ட தகராசிய வரல.
செஞ்சு பாரு.
எதுக்கு இப்ப பிரச்சனை வளர்க்குற?
வெட்டு குத்து நடக்கிறதுக்கு தான்.
புதுசு வந்திருக்குது. அந்த கட்சி எப்படி வாங்குவாங்கன்னு யூகமா சொல்லலாம். கமலஹாசன் கூட சொன்னாங்க, யூகமா சொல்லலாம்.
இல்ல, 6% 8% வாங்கினாங்க சார். அதான் சொல்றேன், கமலஹாசனும் 6% விஜயகாந்த் முதல் தேர்தலில் 6% வாங்கினாங்க.
சார், வாங்கினாங்க.
என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற? என்ன
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
இதை பற்றி அதிமுகவுக்கு எந்த கருத்தும் நிச்சயமா கிடையாது. ஆனா கடந்த காலத்தில் நாங்கள் ஆட்சி செய்த போது இதையெல்லாம் செய்தோம் என்று துணிச்சலா பேசக்கூடிய வல்லமை அதிமுக உண்டு.
அதிமுக அதை சொல்லி வெற்றி பெறுங்க.
இந்த 2020-26 தேர்தலுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு வியூகமாக இந்த கூட்டம் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது.
நல்லா இருக்க.
2026இல் 200 தொகுதிக்கு மேல் மிக சுலபமாக வெல்லும்.
என்ன தாண்டா சொல்ற?
இது ஏதோ மணிகண்டன் சொல்லக்கூடிய யதார்த்தமான அல்லது வந்து ஆதாரமான பேச்சு அல்ல.
சரி
அல்ல, மக்கள் கத்தே இதுதான், மக்கள் கணக்கே இதுதாங்க. ஏன்னா ஆள தெரியல ஸ்டாலின் அவர்களுக்கு.
யார் அவன்?
என்ன தலைவர் என்ன போய் அப்படி கேட்டீங்க?
என்ன தாண்டா கேக்குற? யார் நீ?
வாழ தெரியாதோர் பெரும்பாலோர் வாழ்நாட்டில் ஆள தெரியாதோர் ஆட்சியே வரும் என்று போல. அப்போ நாட்டில் நடப்பதே எதுவும் தெரியாமல் முதலமைச்சர் காரணத்தால் தான் இன்னைக்கு மக்கள் மிக வேதனை இருக்காங்க.
ஐயே, இந்த அங்கிள் அழுறாரு.
சார், தொழில்கள் பூராமே அழிஞ்சு போச்சு சார். தொழில் செய்யற நிம்மதியா இல்ல, எல்லாமே கடன்பட்டு போயிட்டாங்க. அதாவது விவசாயம் செய்கிற அத்தனை பேரும் பாதிக்கப்படுறாங்க. காரணம் என்ன?
கலஸ்டா மச்சான்.
கலா தானா.
எனவே இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதில் மக்கள் கணக்கு போட்டுருக்காங்க.